இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் நைனில் இருக்க மகனுக்கு எழுதிய கடிதம் அப்படின்ற விரிவான பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். தன்னுடைய மகனுக்கு நா. முத்துக்குமார் அவர்கள் ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்தை தான் நமக்கு இப்போ விரிவான பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையான கதை தான் இது. சரியா? தன்னுடைய மகனுக்கு வாழ்க்கையில என்ன மாதிரிலாம் மாற்றங்கள் ஏற்படும், அந்த மாற்றங்களை எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைசஸும் கொடுத்துருப்பாங்க. ஒரு அப்பாவா இருந்து இந்த சமுதாயத்துல ஒரு மனிதனா இருந்து நல்ல ஒரு அட்வைசஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அறிவுரை கொடுத்துருப்பாங்க இந்த கடிதத்துல. சரியா? ஸோ இதுதான் இது வந்து பார்க்க போறோம். இந்த கடிதத்திலோட ஆரம்பமே எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்புள்ள மகனுக்கு அப்பா எழுதுவது அப்படின்னு ஆரம்பிக்கும். சரியா? இதுதான் நான் வந்து உனக்கு எழுத போற ஒரு முதல் கடிதம். ஆனா இப்போ நீ இதை வந்து படிச்சு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த வயதுல வந்து நீ இல்லை, அந்த பக்குவத்துல இல்லை. அதனால நீ எப்போ நீ படிக்கிறியோ அப்ப நீ வந்து புரிஞ்சுப்ப அப்படின்னு தான் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி பிறக்கிறாங்க, இவரோட உதிரம் வந்து ஒரு உருவமானதையும் அந்த உருவம் வந்து இவரோட கையில் வந்து கிடக்கிறதையும் பார்த்து ரொம்ப ஆணி ஆனந்த கண்ணீர் வந்து வடிக்கிறாராம். ஸோ அதை வந்து எழுதுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குழந்தை வந்து தவழும் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வந்து எழுதுறாரு. நீ வந்து அழுத, சிரிச்ச, சினுங்குற, குப்புற விழுந்த, தலை நிமிர்ந்து இந்த மாதிரி சாகசத்தை எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்த. இதை நான் ரொம்ப ஆசையா வந்து பார்த்தேன். தரை எல்லாமே வந்து உனதாக்கி கொண்ட. ஸோ இந்த மாதிரி தகப்பன் விரல் பிடிச்சு நடக்க ஆரம்பிச்ச, அப்புறமா நடக்க நடக்க கொஞ்சம் நீயே விழுந்து விழுந்து மறுபடியும் வந்து எழ ஆரம்பிச்ச, தத்தி தத்தி நடந்த. பாத்துக்கோ, இந்த உலகமும் இதே மாதிரிதான். இப்போ இந்த ஒரு ஸ்டேஜ்லயும் வந்து அறிவுரை வந்து சொல்றேன், இந்த உலகமும் இதே மாதிரி தான் உன்னை வந்து அழ வைக்கும், சிரிக்க வைக்கும், சினுங்க வைக்கும். நீ இதுக்கெல்லாம் சோர்ந்து போகாம குப்புறப்படுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் தலை நிமிர்ந்து நீ வந்து நிற்கணும். இந்த மாதிரி சாகசம் எல்லாமே நீ வந்து உன்னோட வாழ்க்கை முழுக்க நீ வந்து பண்ணிட்டு தான் இருக்க போற. நீ தத்தி தட்டி நடக்கணும், வாழ்க்கை முழுக்க இந்த மாதிரி நாடகங்கள்லாம் பண்ண போற. நீ இப்பவே வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நல்லா படி. அதே மாதிரி படிக்கிறது மட்டும் இல்லாம நிறைய அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து பண்ணி பாரு. ஒரு தீய மேல கையை வச்சா சுடும் அப்படின்ட்டுன்னு உனக்கு தெரியும். ஆனா நீ சுட்டு பாரு, சுட்டாதான் அந்த சுடுற வலி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நினைப்பு உன் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என்னைக்குமே நீ வந்து அனுபவத்தை நீ என்னைக்குமே வந்து மிஸ் பண்ணிடாத. உன்னோட உடலை விட்டு வெளியே வந்து நீ யாரு, நீ இந்த சமூகத்துக்கும் உனக்கும் உன்னோட குடும்பத்துக்கும் என்ன பண்ணிருக்க அப்படின்ட்டுன்னு உன்கிட்ட இருந்து வெளியே வந்து நீ வந்து யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னோட தாத்தா வந்து ஆகாயத்துல போற விமானத்தை அண்ணாந்து பார்த்தாரு. அவருக்கு வந்து ஐம்பத்தி ஏழு வயசாகும் போதுதான் அந்த விமானத்துல வந்து உட்கார்ந்து பார்த்தாரு. ஆனா உன்னோட அப்பா, அதாவது Muthukumar, ஓகே, உன்னோட அப்பா வந்து இருபத்தி ஏழு வயசுலயே அந்த விமானத்தோட கதவுகள் வந்து திறந்துருச்சு, நான் அங்க போய் டிராவல் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா இன்னும் காலங்கள் எப்படி ஜென்ரேஷன் மாறுது பாரு, நீ வந்து ஆறு மாசம் கை குழந்தையா இருக்கும் போதே அந்த விமானத்துல வந்து பயணம் பண்ணிட்ட. ஸோ இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது மாறிட்டே தான் இருக்கும். இன்னும் ஃபியூச்சர்ல உன்னோட மகன் வந்து ராக்கெட்ல கூட பறக்கலாம். அந்த காலமும் வந்து சீக்கிரம் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஒரு தரை தலைமுறையில வந்து வந்தது கிடையாது. இதுக்கு பின்னாடி நெடியதொரு உழைப்பு இருக்கு. என்னோட முப்பாட்டை வந்து காடு திருத்தினா, ஓகே, Muthukumar அவர்களோட முப்பாட்டன், தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா, சரி, அது மாதிரி வந்து எழுதுறாங்க. என்னோட என்னோட முப்பாட்டை வந்து காடு திருத்தினா, என்னோட பாட்டை வந்து கழனி அமைச்சான், என்னோட தகப்பன் வந்து விதை விதிச்சான், உன் தகப்பன், உன் தகப்பன்னா Muthukumar, சரியா, உன் தகப்பன் வந்து நீர் ஊற்றினா, இப்போ நீ வந்து அதை அறுவடை செஞ்சுட்டு இருக்க. என்னோட தங்கமே, உன்னோட பிள்ளைக்கான விதைய வந்து நீ உன்னங்கையில வச்சிருக்கணும். சரியா, ஒரு அதான் ஃபியூச்சர் அப்படிங்கிறத சொல்றாரு. ஓகே, உன்னோட பிள்ளைக்கான ஒரு விதைய நீ உன்னோட உள்ளங்கையில வச்சிருக்கணும். என்னைக்குமே உழைக்கிறதுக்கு வந்து தயங்கவே தயங்காத, நீ எப்பவுமே உழைச்சிட்டே இருந்தாதான் நீ வாழ்க்கையில வந்து உயர்ந்துட்டே போக முடியும் அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன எழுதுறாருன்னா, இதை நான் இப்போ எழுதிட்டு இருக்கேன்ல, அப்படி எழுதிட்டே இருக்கும்போது என்னோட ஒரு அடல்ட் ஸ்டேஜ், பாலிய காலம் வந்து என்னோட நினைவுக்கு வந்து வருது. கிராமத்துல வந்து கூரை வீட்டுல தான் நான் வந்து வாழ்ந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஓட்டு வீட்டுக்கு வந்து நாங்க வந்து மாறினோம். கோடை காலத்துல எல்லாமே வெப்பம் வந்து தாங்க முடியாது. அந்த அந்த ஓட்டு கூரையில இருக்கக்கூடிய அந்த தேள்கள் எல்லாமே வந்து கீழே விழுமா, தேள்கள் எல்லாமே வந்து அங்கங்கன்னு இருக்கும் போல. ஸோ வந்து அந்த ஓட்டோட வெப்பம் தாங்க முடியாம கீழே வந்து விழுமாம். ஸோ இதுக்கு பார்த்துட்டே அவரோட அப்பா, நான் Muthukumar அவர்களோட அப்பா வந்து பக்கத்துலயே உட்கார்ந்துருந்து, ஐயோ எங்க பிள்ளையே கடிச்சிருமே அப்படின்ட்டு இரவு முழுக்க காவல் காத்துட்டு, இந்த பனை ஓலை தானே, இப்போ இருக்க மாதிரி ஃபேனு லைட் எல்லாம் கிடையாதுல்ல அந்த காலத்துல, பனை ஓலை விசிறி தான் இருக்கும். அதை எடுத்து விசிறிட்டே இருந்தாராம். ஸோ இப்போ என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த மாதிரி ஒரு விசிறு விசிறியும் இல்லை. ஏன்னா இப்போ நீ வந்து ஒரு மாநகரத்துல பெரிய ஒரு சிட்டில வந்து வாழ்ற, உன்னோட வாழ்க்கை முழுக்க கோடை காலங்களையாலும் மறு வெவ்வேறு வடிவங்களாகியும் ஆஹ் கொடிய தேள்கள் வந்து நீ சந்திக்க வேண்டியது இருக்கு. நாங்களாவது நேருக்கு ஒரே தேள் தான் வந்து சந்திச்சோம், ஆனா நீ அப்படி கிடையாது, பல திசைகள்ல இருந்து உனக்கு வந்து எதிர்ப்புகள் வந்துட்டே இருக்கு அப்படின்ட்டு தான் சொல்றாங்க. எத்தனை காலம் தான் உன்னோட தகப்பன் வந்து உன்கிட்ட உட்கார்ந்துட்டு உனக்கு விசிறிட்டே இருப்பான், நீ அப்பெல்லாம் வந்து நினைக்க கூடாது, உனக்கான காற்றை நீரே தான் உருவாக்க பழகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்காத, நீ உன்னோட சொந்த காலில் வந்து நில்லு அப்படின்னு சொல்றதான் இப்படி இன்டைரக்டா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீ வந்து வளர்ந்துட்டே இருக்க, ஒண்ணு வந்து ஒரு கட்டத்துக்கு உன்னை வந்து ஒரு யங் ஸ்டார், ஓகே, யங் ஸ்டேஜுக்கு வந்து அந்த உன்னோட வயசு வந்து கொண்டு வரும். அப்போ சிறகுகள் முளைக்கும், தேவதைகள் பறக்கும், நிறைய ஆசீர்வதிக்கும், உன்னோட பெண் உடம்பு வந்து உனக்கு புதிராகும், உன்னோட உடலே உனக்கு எதிரியாகும். என்னோட தகப்பன் வந்து என்கிட்ட ஒளிச்சு வச்சிருந்த ரகசியம் எல்லாமே பெட்டியோட சாவி என்னை வந்து தா தேடுறதுக்கு நான் முற்பட்டேன், நீயும் வந்து அதே மாதிரி தேடுவ. ஆனா இந்த ஒரு டைம்ல வந்து ரொம்ப பத்திரமாவும் ரொம்ப பக்குவமாவும் இருக்க வேண்டிய தருணம் இது. இது உனக்கு தெரியாதது கிடையாது, நீயே பார்த்துக்கோ. ஏன்னா அடல்ட் ஸ்டேஜ் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் மனசு கட்டுப்பாடு மீறி போகும், இருந்தாலும் நம்ம கட்டுப்பாடுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்ட்டுன்னு சொல்றாங்க. ஓகே, உனக்கு தெரிஞ்சது எது தெரியாதது எதுவுமே கிடையாது, இருந்தாலும் நீ வந்து ஜாக்கிரதையா மனசு கட்டுப்பாடா இரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய வந்து டிராவல் பண்ணு, நிறைய பயணப்படு, பயணங்கள்ல வந்து ஜன்னலுக்கு பின்னாடியும் இரு கண்களை வச்சுட்டு பாரு. ஓகே, முன்னாடி மட்டும் பார்க்காத, எல்லா திசைங்களையும் சுத்தி பாரு, நிறைய பிரயாணம் பண்ணு, புத்தகங்கள் வந்து நிறைய படிக்க ஆரம்பி.
நானும் உன்னோட தாத்தாவும் நிறைய புத்தகங்கள் காட்டுல எங்களோட வாழ்க்கையில தொலைச்சிருக்கோம் அப்படின்னு என்னது, புத்தகங்கள் வந்து நிறைய படிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து படி. அதுக்கப்புறமா வந்து கிடைத்த வேலையை விட உனக்கு என்ன வேலை பிடிக்குதோ அதை வந்து செய்ய ஆரம்பி. இனிய இல்லறம் தொடங்கு. யாராவது கேட்டா இல்ல, இது ரொம்ப முக்கியமான விஷயம், யாராவது உன்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னா இல்ல அப்படின்ட்டு நீ எதுவுமே வந்து சொல்லாத, சரியா? மத்தவங்க கிட்ட எங்கேயாவது வாங்கி கடன் வாங்கியாவது அவங்களுக்கு வந்து உதவி செய்யி. ஏன்னா நீ சின்ன சின்ன உதவி கூட அவங்களுக்கு பெரிய அளவுல அவங்களோட வாழ்க்கையில வந்து மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால மத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ண வந்து பழகிக்கோ. உறவுங்கிட்ட இருந்து நெருங்கியும் இரு, விலகியும் இரு. ஓகே, உறவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். ஆனா ரொம்ப அட்டாச்சாவும் இருக்காத, ரொம்ப டிட்டாச்சாவும் இருக்காத. நெருங்கியும் இரு, விலகியும் இரு. இந்த உலகத்துல வந்து இந்த மண்ணுல வந்து எல்லா உறவுகளையும் விட ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னு பார்த்தா நட்பு தான். அதனால உன்னோட வாழ்க்கையில நிறைய நண்பர்களை வந்து சேர்த்துக்கோ. நல்ல நண்பர்கள், கெட்ட நண்பர்கள் அப்படின்னு கிடையாது. நண்பர்கள்னாவே நண்பர்கள் தான். ஸோ நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய உன்னோட வாழ்க்கையில சேர்த்துக்கோ. இது எல்லாமே, ஏதாவது இப்ப நான் சொன்ன அறிவுரைகள் எல்லாமே என்னோட தகப்பன் வந்து சொல்லாம எனக்கு சொன்னது, டைரக்டா எதுவுமே சொல்லல. அவர் இப்படி நடந்துகிட்டதுனால நானே அப்பா இப்படி நடந்துக்கிட்டாங்க, நான் அது பிரகாரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நடந்தேன். சரியா? என்னோட தகப்பன் வந்து சொல்லாம சொன்னது நான் உனக்கு சொல்ல நினைச்சதுதான் நான் இப்ப வந்து கடிதமா வந்து எழுதியிருக்கேன். என்னோட சந்தோஷமே நீ பிறந்த பிறகுதான் என்னோட தகப்பனோட அன்பையும் அருமையும் நான் வந்து அடிக்கடி வந்து ஃபீல் பண்ணேன். நாளை நாளை வந்து உனக்கு வந்து ஒரு பையனோ பொண்ணோ ஏதோ ஒண்ணு பிறக்கலாம். ஸோ அவன்கிட்ட நான் உனக்கு எப்படி அன்பு கொடுக்குறேனோ நீ அதே அன்பை வந்து கொடுக்கணும். நாளைக்கு வந்து ஏதோ உன்னோட பேரனோடையோ பேத்தியோடையோ, அதாவது என்ன தான் மகனுக்கு கல்யாணமாகி அவனுக்கு கல்யாணமாகி அவனுக்கும் ஒரு குழந்தை பிறந்துரும் இல்லையா? ஸோ நாளைக்கு வந்து உன்னோட பேரனோ பேத்தியோ ஏதோ ஒரு ஊர்ல நீ கொஞ்சம் விளையாடிட்டு இருப்ப. அப்படி இருக்கும்போது என்னோட ஞாபகம் கொஞ்சம் வந்துச்சு அப்படின்னா இந்த கடிதத்தை வந்து எடுத்து பாரு. உன் கண்களிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் துளியில வந்து நான் எப்பவுமே வாழ்ந்துட்டு இருப்பேன். ஸோ இப்படிக்கு உன்னோட அன்பு அப்பா நா. முத்துக்குமார் அப்படின்னு எழுதுறாரு. ஸோ எவ்வளோ ஒரு அழகான கடிதம்ல. ஸோ தன் மகனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ற காலமே இந்த காலத்துல யாருக்கிட்டுமே கிடையாது. ஆனா இவர் வந்து தன் மகனுக்கு எவ்வளோ ஒரு அழகான ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ கடிதம் அப்படிங்கிறது இப்போ நிறைய நம்ம வந்து மெயில் அனுப்பிச்சு விட்டுறோம், நிறைய வாட்ஸ்அப் சேட் அப்படி இப்படின்ட்டு ஒரு கான்டாக்டே இல்லாம போயிடுது. ஸோ கடிதம் எழுதி வச்சு அந்த கடிதத்தை பத்திரமா வச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்து ரசிக்கிற ஒரு அனுபவம் வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட கம்மியாயிடுச்சு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி நமக்கு கடிதம் எழுதுறது அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் ஃப்ரீ டைம்ல நல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அந்த மாதிரி லெட்டர்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகிட்டு போயிட்ட பிறகு கூட அந்த லெட்டரை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆவாங்க. ஸோ நம்மளாம் அப்படி எழுதியிருக்கோமா அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம் தான், இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ரொம்ப ஸ்வீட்டான மெமரிஸ், இதெல்லாம் வந்து லைஃப்ல வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு எழுத கடிதம் ஸ்லாம் புக்குன்னு சொல்லியிருக்கோம். சரி, நான் பர்சனலாக கொஞ்சம் பேசிக்கிறேன். ஸோ ஸ்லாம் புக் இருக்கும். அப்போல்லாம் ஸ்லாம் புக் வந்து எழுதிட்டு நாங்கள் வச்சுருப்போம். இன்னுமே என்கிட்ட அந்த ரெண்டு மூணு ஸ்லாம் புக் அப்படியே இருக்குது. ஸோ நான் ஃப்ரீ டைமில் எப்பயாவது கொஞ்சம் டவுனாக இருக்கும்போது, கொஞ்சம் ஃப்ரீ டைமில் என் ஹாப்பியாக இருக்கும்போது கூட அடிக்கடி அந்த புத்தகங்களை எடுத்து ஒவ்வொரு பேப்பராக வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன். ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பி ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும். ஸோ என்ன ஒரு மனசுக்குள்ளே சோ சோகம் இருந்தாலுமே ஃபுல்லாக வந்து கரைஞ்சி ஓடிடும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி கடிதங்கள் எழுதி பழகிக்கோங்க. ஃப்யூச்சரில் இது மாதிரி படித்து பார்க்கலாம். ஸோ சூப்பராக இருக்குதுலாம் வந்து குட்டி குட்டி மெமரிஸ்லாம் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.